Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். படுக்கையில் பல நாள் படுக்காம உடம்பெல்லாம் பீஷ்மர் மாதிரி ஊசி தைச்சிக்காம அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத தண்ணி இவ்வளவா குடி அப்படியெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் அப்போலோ போன ஆஸ்பத்திரியில் நிறைய பணத்தை கட்டிட்டு ஊரெல்லாம் கடன் வாங்கி குழந்தைங்க பணத்தை கட்டிடுவா. அப்போ உறவினர்கள் நொந்துப்பா, எதுக்காக இது இந்த ஜீவன் இப்படி அல்லாடுறது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் எந்த செலவும் வைக்காம வந்தோம் வாழ்ந்தோம் நல்லபடியா போனோம் அப்படின்னு நம்ம மறையறதுக்கு கொடுத்து வைக்கணும் இல்லையா? அப்போ நீங்க இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்பேற்பட்ட ஒரு அனாசாய மரணம் நமக்கெல்லாம் சம்பவிக்கும் அப்படிங்கிற. அனாயாசேன மரணம் வினா தைத்யேன ஜீவனம் தேகிமே கிருபையா சம்போத்வயி பக்தி அசஞ்சலம். அனாசாயேன மரணம், அனாசாயேன மரணம் சம்போ மகாதேவா, அப்பா எனக்கு வேற உபாயமே கிடையாது, என்னோட தேக உபாதை இல்லாத சிரமப்படத்தாத யாரையும் எவருக்கும் துன்பமே கொடுக்காத ஒன்ன நன்றி கலந்த பக்தியோட நினைச்சுக்கிண்டே இந்த உலகத்தை விட்டு நான் மரணம் மரணிக்கின்ற ஒரு வரத்தை எனக்கு கொடுப்பா. அனாசாயேன மரணம் வினாதைத்தேன ஜீவனம். பரமேஸ்வரா, நான் கேட்கறது வந்து மூணு வரம் கேட்கிறேன். ஒண்ணு, கஷ்டமே இல்லாத வலியே இல்லாத ஒரு மரணம். ரெண்டாவது, நான் யாருக்கும் எவர்கிட்டையும் கையேந்தி தஞ்சம்னு அடையாம சுதந்திரமா வாழ்ந்து மறையும். எல்லாத்துக்கும் தேகி தேகி தேகின்னு மற்றவா பின்னால நான் போகாம எனக்கு என்ன உண்டோ அதை வச்சுண்டு நான் ஜீவிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை எனக்கு தரணும் அப்பா. கடைசியா மூணாவது மர ஒரு வரம் என்ன தெரியுமா? மூணாவது வரம் தேகிமே கிருப்பையா சம்போ துவயி பக்தி அசஞ்சலம். நான் சாகர தருவாயில இருக்கும் போது கூட நீ கடைசி நிமிஷத்துல என்னை கைவிடக்கூடவே கூடாது, என் கூடயே இருந்து அவன் தாள் பற்றினா அவன் அடைய முடியும். என் கூடயே இருந்துண்டு ஒன்ன நான் அடையறதுக்கு நீதான்ப்பா உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய சொல்றேன். அதற்கு என்ன பண்ணணும்? அன்று செயலழிந்து தலம் வரும் பொழுது சிவன் பெயர் நாவினில் வாராதே, ஆதலினால் மனமே இன்றே சிவநாமம் சொல்லி பழகு. திடீர்னெல்லாம் வராது. ஹரிநாராயண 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 நாராயண. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றமும் ஓவென்றெழுதிடும் போது, உயிர் ஓசைகள் ஓய்ந்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது.
சிந்தை கசிந்துனை கூவுகிறேன் அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. பகவானோட நாமத்தை தினமும் எப்பொழுதும் மனசுல சதா ஜபிக்கணும். ராம நாம தாரகம் சதா பஜோரே சதா பஜோரே சதா ஜபோரே. அது மாதிரி இடைவிடாம நம்ம பகவானை சொல்லிக்கிட்டே இருந்தோமே ஆனாத்தான் அந்திம காலத்திலையும் நமக்கு அவனுடைய நாமஸ்மரணம் கைகூடும். இதை வந்து மகா பெரியவா ஒரு பக்தருக்கு நற்கதி அடையணுங்கிறதுக்காக தினமும் பாராயணம் செய்யறதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொன்னாராம். கண்டிப்பாக இதை எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணி வாழ்ந்த காலத்துல நன்னா வாழ்ந்துட்டு நல்ல தர்ம காரியங்களெல்லாம் பண்ணிட்டு நாமஸ்மரணம் எல்லாம் செஞ்சுட்டு பகவானை அடையும் பொழுதும் அவனோட திருவள்ளியே நினைச்சுக்கிண்டு க்ஷேமமா நம்மளுடைய வீடு பேர் அடையணும்னு உங்களை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராதே கிருஷ்ணா.